அந்த கூட்டத்துக்குள்ளே பூதுறதுக்கு முன்னாடியே டிஎஸ்பி தடுத்திருக்காரு. உள்ளே போகாதீங்க, ஏற்கனவே அங்கே ரொம்ப நெருக்கமாக இருக்குது, இந்த பஸ்ஸை கொண்டு போய் உள்ளே விட்டிங்கன்னா அந்த நெருக்கம் இன்னும் அதிகமாகும், மக்கள் நிற்கிறதுக்கு இடம் இருக்காது, ஒன்று மேலே ஒன்று ஏறி பெரிய பிரச்சனையாகும், நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி தடுத்திருக்காரு. ஆனாலும் அதையெல்லாம் கேட்காம அந்த வண்டி அப்படியே உள்ளே விட்டுருக்காங்க கூட்டத்துக்கு நடுவில். ஏற்கனவே கூட்டம் நிறையா இருக்குது, உள்ளே பூதாதீங்கன்னு சொல்கிறாங்க. உள்ளே பூத பூத இன்னும் நெருக்கம் அதிகமாகும். அவங்களே ஒன்று மேலே ஒன்று நின்றுட்டுருக்காங்க, கால் மேலே கால் வச்சு நின்றுட்டுருக்காங்க. இந்த பேருந்தை உள்ளே நுழைச்சா இன்னும் நெருக்கடி அதிகமாகும் அப்படின்னு போலீஸ் தடுக்கிறாங்க. அதையும் மீறி உள்ளே போயிருக்காரு. இவர் அந்த கூட்டத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே உள்ளேருந்து இவருக்காக காத்துக்கிட்டு இருந்த மக்களெல்லாம் செத்து பிணமாக வந்துக்கிட்டு இருக்காங்க வெளியில். அப்படி வரவங்களையெல்லாம் ஆம்புலன்ஸ் ஏன் உள்ளே வருது உள்ளே வருதுன்னு ஏற்கனவே ஒரு முட்டா பீஸு ஒன்று பேசி வச்சுது. எந்த ரொம்ப கேவலமாக இருக்குதுயா, நம்ம தமிழ்நாட்டில் தான் இப்படிலாம் நடக்குதா அப்படின்னு நினச்சா ரொம்ப கேவலமாக இருக்குது. எடுத்துகிட்டு வருவானுங்க வரலாறு. ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி தமிழன் அப்படி இருந்தான் இப்படி இருந்தான் கேரகம், ஏன்டா இப்போ இப்படி மாறுனீங்க? ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவ்வளோ அறிவாக இருந்த தமிழன் இப்போ ஏன் இப்படி மாறி போனான்? எவனாவது ஆம்புலன்ஸு கூட போய் சண்டை போடுவானா? ஆம்புலன்ஸை போய் ஏன் வந்தேன்னு கேட்பானா? எந்த ஆம்புலன்ஸும் சீக்கிரம் வரலையேன்னு தான் நம்ம பேசி கேள்விப்பட்டிருக்கோம். நான் ஃபோன் பண்ணி அரை மணி நேரம் கழித்து வந்தாங்க, அதுக்குள்ளே உசுறு போயிடுச்சு, நான் கூப்பிட்ட நேரம் ஆம்புலன்ஸ் வரல அப்படிங்கிறது தான் இது வரைக்கும் குற்றச்சாட்டாக இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் கேள்விப்படுறோம் புதுசாக ஆம்புலன்ஸ் ஏன் வந்துச்சுன்னு கேட்குறதெல்லாம் இப்போ தான் பார்க்குறோம். அதுவும் உள்ளே வந்த ஆம்புலன்ஸை அடித்து விரட்டி இருக்காங்க, டிரைவரை கீழே இறக்கி அடிச்சிருக்காங்க. அவங்கள போய் தான் போலீஸ் தடுத்து நிறுத்தி ஏன்டா ஆம்புலன்ஸ் டிரைவரை அடிக்கிறீங்கன்னு சொல்லி இந்த தற்குறிகளை விரட்டியிருக்காங்க. காப்பாற்ற வந்த ஆம்புலன்ஸை தடுத்து நிறுத்தி அதிலிருந்து டிரைவரை இறக்கி அடிச்சிருக்காங்க இந்த தற்குறி பயலுவை. அந்த போலீஸை பார்த்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தடியடி நடத்துனாங்க, திமுக போலீஸு வந்து தவெக தொண்டர்களை அடிக்குது, போலீஸ் எப்பவும் போலீஸாக தான்பா இருப்பாங்க, அதெல்லாம் திமுக போலீஸு அதிமுக போலீஸு பிஜேபி போலீஸுன்னெலாம் அவ்வளோ சீக்கிரம் மாற்ற முடியாது, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் போலீஸ் போலீஸாக தான் இருக்கும்.